முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 59E. தலைப்பு: குருபடையை சிதறடித்த Arjunan. Arjuna shattered Kuru host. Bhishma Parva section 59D, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 17. இந்த பதிவின் சுருக்கம்: Arjunan செய்த போர், மகேந்திர ஆயுதத்தை பயன்படுத்திய Arjunan, களத்தில் இரத்த ஆறை பாய வைத்த Arjunan, மூன்றாம் நாள் போர் முடிவு. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 59E, குருபடையை சிதறடித்த Arjunan இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். அப்போது பெரும் படையுடனும் Bhishma மற்றும் பூரிஸ்ரவஸ் ஆகியோருடனும் கூடிய குருமன்னன் துரியோதனன் கையில் கணையுடன் நட்சத்திரத்தை எரிப்பதற்கு உதித்த ஏரிகள் போல Arjunan ஐ நோக்கி விரைந்து சென்றான். Arjunan ஐ நோக்கி பூரிஸ்ரவஸ் தங்கச் சிறகுகள் கொண்ட 7 பல்லங்களை, அதாவது எரிவேல்களை வீசினான். சல்லியன் ஒரு கதாயுதத்தையும் சந்தனுவின் மகன் Bhishma ஓர் ஈட்டியையும் வீசினர். அதன் பேரில் Arjunan கணைகளைப் போல வேகத்துடன் வந்தவையும் பூரிஸ்ரவசால் அடிக்கப்பட்டவையுமான அந்த 7 பல்லங்களை 7 கணைகளாலும் மற்றொரு கூரிய கணையால் துரியோதனனின் கரங்களிலிருந்து வீசப்பட்ட வேலையும் கலங்கடித்தான். சந்தனு மகன் Bhishma ஆல் வீசப்பட்டதும் மின்னலின் பிரகாசத்தை கொண்டதுமான அந்த சுடர்மிகும் ஈட்டியையும் மத்ரர்களின் ஆட்சியாளன் கரத்தால் வீசப்பட்ட கதாயுதத்தையும் இன்னும் இரு கணைகளால் Arjunan துண்டித்தான். பிறகு அளவிலா ஆற்றலை கொண்ட தனது அழகிய வில்லான காண்டீவத்தை பெரும் பலத்துடனும் இரு கடங்களாலும் வளைத்து உரிய மந்திரங்களால் அற்புதம் நிறைந்ததும் பயங்கரமானதுமான மகேந்திர ஆயுதத்தை, மகேந்திராஸ்திரத்தை வானத்தில் தோன்றச் செய்தான். உயர் ஆன்மா கொண்டவனும் கிரீடம் மற்றும் பொன்மாலை தரித்தவனுமான அந்த வலிமை மிக்க வில்லாளி Arjunan கணைகளின் பெரும் மழையை உற்பத்தி செய்வதும் சுடர்மிகும் நெருப்பின் பிரகாசத்தை கொண்டதுமான அந்த வல்லமை மிக்க ஆயுதத்தை, மகேந்திராஸ்திரத்தை கொண்டு மொத்த கௌரவ படையையும் தடுத்தான். Arjunan இன் வில்லில் இருந்து வந்த அந்த கணைகளானது எதிரிகளின் கரங்கள், விற்கள், கொடிமர நுனிகள், தேர்கள் ஆகியவற்றை வெட்டியபடி மன்னர்களின் உடல்களையும் எதிரியின் பெரும் யானைகள் மற்றும் குதிரைகளின் உடல்களையும் துளைத்தன.
திசைகளையும் துணை திசைகளையும் கூர்மையான அந்த பயங்கர கணைகளால் நிறைத்தவனும் கிரீடம் மற்றும் தங்க மாலை ஆகியவற்றை தரித்தவனுமான பிருதையின் மகன் Arjuna தன் காண்டீவத்தின் நாணொலியால் எதிரிகளின் இதயங்களை நடுங்கச் செய்தான். அச்சம் நிறைந்த அந்த ஆயுத வழியில், அதாவது போர்க்களத்தில், சங்கொலிகளும் தந்துபி ஒலிகளும் தேர்களின் ஆழ்ந்த சடசடப்புலிகளும் காண்டீவத்தின் நாணொலியால் அமைதிப்படுத்தப்பட்டன. அந்த நாணொலியை காண்டீவத்தின் ஒலி என உறுதி செய்து கொண்ட மன்னன் விராடன், மனிதர்களில் இன்னும் சில வீரர்கள், துணிவுமிக்க பாஞ்சால மன்னன் துருபதன் ஆகிய அனைவரும் கட்டுப்படாத இதயங்களுடன் அந்த இடத்துக்கு முன்னேறினர். உமது போராளிகளான கௌரவர்கள் அனைவரும் அச்சத்தால் தாக்குண்டு காண்டீவத்தின் நாணொலியை எங்கே கேட்டார்களோ அங்கேயே நின்றனர். அவர்களில் எவரும் எங்கிருந்து அந்த ஒலி கேட்டதோ அந்த இடத்திற்கு செல்ல துணியவில்லை. மன்னர்களின் அந்த மோசமான படுகொலையில் வீர போராளிகளும் தேர் வீரர்களும் தேரோட்டிகளும் கொல்லப்பட்டனர். பிரகாசமான பொற்கூடுகளை கொண்டவையும் தங்கள் முதுகில் மிக அழகிய கொடிகளை கொண்டவையுமான யானைகள் தங்கள் மேல் விழுந்த நாராசங்களால் பீடிக்கப்பட்டு கிரீடி Arjuna னால் தங்கள் உடல்கள் சிதைக்கப்பட்டு உயிரிழந்து திடீரென கீழே விழுந்தன. சிறகு படைத்த பெரும் கணைகள் மற்றும் கூரிய முனைகளை கொண்ட பள்ளங்களால் இயந்திரங்கள் மற்றும் இந்திர ஜாலங்களின் தலைமையில் நின்றிருந்த எண்ணிலடங்கா மன்னர்களின் கொடிமரங்கள் வேகமாகவும் பலமாகவும் Arjuna னால் தாக்கப்பட்டு வெட்டி வீழ்த்தப்பட்டன. காலாட்படை கூட்டங்களும் தேர் வீரர்களும் குதிரைகள் மற்றும் யானைகளும் Arjuna னின் அந்த கணைகளால் பீடிக்கப்பட்டு உறுப்புகள் செயலிழந்து களத்தில் வேகமாக வீழ்ந்தன. விரைவாக தங்கள் உயிரை விட்டன. அந்த பயங்கர சண்டையில் இந்திரனின் பெயரை கொண்ட அந்த வலிமை மிக்க ஆயுதம் மகேந்திராஸ்திரத்தால் தங்கள் கவசங்களும் உடல்களும் பிளக்கப்பட்ட வீரர்கள் பலராவர். பயங்கரமாவையும் கூர்மையானவையுமான அந்த தனது கணைகளால் Arjuna போராளிகளின் சிதைந்த உடல்களிலிருந்து பாய்ந்த இரத்தத்தை நீராகவும் அவற்றின் கொழுப்பை நுரையாகவும் கொண்ட ஒரு பயங்கர ஆறை அங்கு தோன்றச் செய்தான். அதன் ஓடை அகலமானதாகவும் மூர்க்கமானதாகவும் பாய்ந்தது. அடுத்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட யானைகள் மற்றும் குதிரைகளின் உடல்கள் அதன் கரைகளாயின. மனிதர்களின் மஜ்ஜைகளும் சதைகளும் கரையோரத்தின் சேராகின. இயல்புக்கு மாறான பெரும் ராட்சசர்கள் அதன் கரைகளில் நிற்கும் உயர்ந்த மரங்களானார்கள். அதிக அளவில் இருந்த மயிர் நிறைந்த மண்டையோடுகளை அதில் மிதக்கும் கழிவுகளாகவும் குவியல்களாக கிடந்த மனித உடல்கள் அதன் மணற்கரைகளாகவும் அந்த ஓடை 1000 திசைகளில் பாய்ந்தது.
எங்கும் பரவி கிடந்த கவசங்கள் அதன் கடினமான கூழாங்கற்களாயின. அதன் கரைகள் பெரும் எண்ணிக்கையிலான நரிகள், ஓநாய்கள், நாரைகள், கழுகுகள், ராட்சச கூட்டங்களாலும் கழுதை புலிகளாலும் மொய்க்கப்பட்டன. Arjuna இன் கணைமாரியால் உண்டான அந்த ஆற்றை எவரெல்லாம் உயிரோடு இருந்தார்களோ அவர்கள் கொழுப்பு, மஜ்ஜை, இரத்தம் ஆகியவற்றாலானதும் கொடூரத்தின் உருவமுமான அந்த பயங்கர நதியை பெரும் வைதரணியை போல தம் மனதில் கண்டார்கள். பல்குணன் Arjuna னால் கொல்லப்பட்ட குருக்கள் படையின் முதன்மை வீரர்களை கண்டவர்களான சேதிகள், பாஞ்சாலர்கள், கரூஷர்கள், மத்சயர்கள், பாண்டவத்தரப்பின் போராளிகள் அனைவருமான அந்த மனிதர்களில் முதன்மையானோர் வெற்றியால் உற்சாகமடைந்து கௌரவ வீரர்களை அச்சுறுத்தும் வகையில் உரக்க முழக்கமிட்டார்கள். சிறு விலங்குகளின் கூட்டங்களை அச்சுறுத்தும் சிங்கத்தை போல குருபடையின் முதன்மையான போராளிகளை அச்சுறுத்தியவனும் எதிரிகளுக்கு பயங்கரமானவனுமான கிரீடி Arjuna கௌரவ படைப்பிரிவின் வலிமை மிக்க தலைவர்களால் பாதுகாக்கப்பட்ட அந்த துருப்புகளை கொன்றதைக் கண்டு வெற்றியை குறிக்கும் வகையில் முழக்கமிட்டார்கள். காண்டீவந்தாங்கி Arjuna, ஜனார்த்தனன் Krishna ஆகிய இருவரும் கூடவும் மகிழ்ந்து சிங்க முழக்கம் செய்தார்கள். ஆயுதங்களால் மிகவும் சிதைக்கப்பட்டவர்களான Bhishma, துரோணர், துரியோதனன், பாக்லீகன் ஆகியோருடன் கூடிய குருக்கள் சூரியன் தனது கதிர்களை நிறுத்துவதை கண்டும் இந்திரனின் பெயரால் அழைக்கப்பட்டதும் தடுக்கப்பட முடியாததும் அச்சத்தை தரவல்லதும் யுகத்தின் முடிவில் தோன்றும் விளைவுகளை உண்டாக்குவதுமான அந்த ஆயுதத்தை கண்டும் இரவு ஓய்வுக்காக தங்கள் படைகளை விலக்கிக் கொண்டனர். பெரும் சாதனையை அடைந்தவனும் தனது எதிரிகளை நசுக்குவதால் புகழ் பெற்றவனும் மனிதர்களில் முதன்மையானவனுமான தனஞ்சயன் Arjuna சூரியன் சிவப்பு நிறம் கொள்வதையும் மாலை சந்தி தொடங்கியதையும் கண்டு தனது வேலையை முடித்துக்கொண்டு இரவு ஓய்வுக்காக தன் சகோதரர்களுடன் பாசறைக்கு சென்றான். இருள் தொடங்குவதற்கு சற்று முன்னர் குரு துருப்புகளுக்கு மத்தியில் எழுந்த ஒலி பெரியதாகவும் பயங்கரமானதாகவும் இருந்தது. அனைவரும் இன்றைய போரில் மட்டும் Arjuna 10,000 தேர் வீரர்களையும் 700 யானைகளையும் கொன்றிருக்கிறான். மேற்கத்தியர்கள், சௌவீரர்களின் பல்வேறு இனங்கள், சூத்ரகர்கள், மாலவர்கள் ஆகிய அனைவரும் கொல்லப்பட்டு விட்டனர். தனஞ்சயன் Arjuna அடைந்திருக்கும் சாதனையானது மகத்தானதாகும். அதை அடைய யாராலும் முடியாது என்றனர்.
உலகின் வல்லமை மிக்க தேர் வீரனும் கோபம் நிறைந்த பிரதையின் மகனுமான கிரீடி Arjuna நூற்றுக்கணக்கான பெரும் பிற வீரர்களுடன் கூடிய சுருதாயுஸ், அம்பஷ்டர்களின் ஆட்சியாளன் துர்மர்ஷனன், சித்ரசேனன், துரோணர், கிருபர், சிந்துக்களின் ஆட்சியாளன் பாக்லீகன், பூரிஸ்ரவஸ், சல்லியன், சலன் ஆகியோர் மற்றும் Bhishma ஐ சேர்த்து, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, தன் தனிப்பட்ட கரங்களின் ஆற்றலால் இன்று வீழ்த்தியிருக்கிறான் என்றனர். இப்படி பேசிய உமது தரப்பின் வீரர்கள் அனைவரும் போர்க்களத்தில் இருந்து தங்கள் பாசறைகளுக்கு திரும்பினர். Arjuna இடம் அச்சம் கொண்ட குருபடையின் போராளிகள் அனைவரும் ஆயிரக்கணக்கான கொள்ளிகளால் ஒளியூட்டப்பட்டவையும் எண்ணிலடங்கா தீவட்டிகளால் அழகூட்டப்பட்டவையுமான தங்கள் பாசறைக்குள் நுழைந்தனர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhsihma Parvam பகுதி 59E குருபடையை சிதறடித்த Arjuna இப்பதிவு நிறைவுற்றது.